வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். ஆரணி பெரியபாளையம் பகுதியில் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் 68வது நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது திருவுருவச் சிலைக்கு பல்வேறு கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி அதன் மூலம் ஜனநாயக மாண்புகளை மக்களுக்கு வழங்கிய சட்ட மாமேதை அண்ணல் டாக்டர் அம்பேத்கரின் 68வது நினைவு தினம் நாடு முழுவதும் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதேபோன்று திருவள்ளூர் மாவட்டம் ஆரணி, பெரியபாளையம் ஆகிய பகுதியில் உள்ள அம்பேத்கரின் திருவுருவச் சிலைக்கு பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். ஆரணி ஆலமரம் பஸ் நிறுத்தம் அருகே உள்ள அம்பேத்கரின் திருவுருவச் சிலைக்கு ஆரணி பேரூர் திமுக செயலாளர் பி. முத்து ஏற்பாட்டில் பேரூர் அவைத்தலைவர் வழக்கறிஞர் ரமேஷ் தலைமையில் பேரூர் பொருளாளர் கு. கரிகாலன், நிலவழகன், தமிழழகன், நீலகண்டன், பிரபுகுமார், இளங்கோவன், வக்கீல்கள் ஜெகன், சுரேந்தர், கவியரசு, வசந்தகுமார், விமல்குமார் ஆகியோர் முன்னிலையில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினருமான TJ Govindarajan கலந்து கொண்டு அம்பேத்கரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் பேரூர் வார்டு செயலாளர்கள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஆரணி பேரூர் அதிமுக சார்பில் ஆரணி பேரூர் செயலாளர் AM Dayalan, அவைத்தலைவர் சீனிவாசன், பொருளாளர் மா. சேகர், ஆரணி துளசி, விவசாய பிரிவு செயலாளர் டில்லி, MG Vijayan, J. Nagaraj, பேரவை துணை செயலாளர் AC Venkatesan, Rajendran, ward செயலாளர்கள் நாகப்பன், ரவி, அசோக், லிங்கபாபு, நிர்வாகிகள் லக்ஷ்மணன், ஜெயந்தி, மஞ்சுளா, வேலன், துளசி, வேலாயுதம் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புரட்சி பாரதம் கட்சி சார்பில் ஒன்றிய செயலாளர் பாஸ்கி, மகளிர் அணி வக்கீல் நிஷா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பெரியபாளையம் பஸ் நிலையத்தில் உள்ள சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவச் சிலைக்கு திமுக, தேமுதிக, பாஜக, சமூக அமைப்பை சேர்ந்தவர்கள் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர். திமுக சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு தலைமை செயற்குழு உறுப்பினரும் எல்லாபுரம் மேற்கு ஒன்றிய திமுக செயலாளருமான BJ மூர்த்தி தலைமை தாங்கினார். பொதுக்குழு உறுப்பினர் AV Ramamurthy, Adi Dravidar நலக்குழு மாவட்ட அமைப்பாளர் ஏனம்பாக்கம் க. சம்பத், எல்லாபுரம் தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆ. சத்யவேலு, பூண்டி ஒன்றிய செயலாளர் ஜான், ஒன்றிய அவைத்தலைவர் ரவிச்சந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினருமான TJ Govindarajan கலந்து கொண்டு அம்பேத்கரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினார்.
இந்நிகழ்ச்சியில் மொய்தீன் பாய், தண்டலம் ரவி, வடமதுரை பார்த்திபன், அப்புன், ஒன்றிய குழு உறுப்பினர் சிவாஜி மற்றும் மாவட்ட, ஒன்றிய, பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தேமுதிக சார்பில் எல்லாபுரம் மேற்கு ஒன்றிய செயலாளர் சுகுமார் தலைமையில் ஒன்றிய துணை செயலாளர் மோகன், மாவட்ட பிரதிநிதி சரேஷ், ஊராட்சி செயலாளர் கோபால், கிளை செயலாளர்கள் முனுசாமி, வினோத், மகளிர் அணி சசி, நந்தினி, இந்திரா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு அம்பேத்கரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர். பாஜக சார்பில் முன்னாள் ஒன்றிய செயலாளர் எழிலரசு, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஜெகதீசன், ஒன்றிய துணைத் தலைவர் தேரியப்பன் மற்றும் நேதாஜி மக்கள் மன்ற நிர்வாகி பெரியபாளையம் டி. தேவராஜ், சமூக சேவகர்கள் பெரியபாளையம் வேலுமயில், ராஜன், பாலவாக்கம் ஐசக் உள்ளிட்ட ஏராளமானோர் அம்பேத்கரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர்.
டாக்டர் அம்பேத்கர் வாழ்க! டாக்டர் அம்பேத்கர் வாழ்க! டாக்டர் அம்பேத்கர் வாழ்க! வீர வணக்கம், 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 வீர வணக்கம். டாக்டர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், டாக்டர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தளபதியாரின் வீர வணக்கம், வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சமூக நீதி தந்த டாக்டர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். ஜெய் பீம்.
வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். சட்ட மேதை அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.